எம்மா தப்பிச்சோண்டா சாமி. யாத்தாடி எம்மா இப்படி மின்னல் வேகத்துல ஓடி வர வச்சுட்டாவளே. யாத்தாடி இதுக்கு மேல ஓட கிடையாதுமா, இங்கனே ஒரு ஓரமா உட்காருவோம். என்னக்கா இங்கேயே உட்கார்ந்துட்டியா? பின்ன என்னால இனி ஓட கிடையாதுமா. ஏன்க்கா இப்படி பேயறிஞ்ச மாதிரி உட்கார்ந்திருக்கிய? பேயறிஞ்ச மாதிரி உட்கார்றதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல என் காலு மேல காலை வச்சு மிதிச்சிட்டு உட்கார்ந்திருக்க பாரு. உன் காலை எடுடி. சாரிக்கா, தெரியாம காலை மிதிச்சிட்டேன். ஏதாடி அம்மா, உயிர் போய் உயிர் வந்த கதையெல்லாம் இருக்கு. ஏய் அப்பா, என்ன கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சிட்டு கிடக்க? பின்ன என்னக்கா, துன்பம் வரும்போதெல்லாம் சிரிச்சிடணும். அப்பதான் வந்த துன்பமும் இவங்க கிட்ட வேலைக்கு ஆகாதுன்னு திரும்பி பார்க்காம ஓடியே போயிரும். துன்பம் ஓடி போறதெல்லாம் இருக்கட்டும், அது என்ன மீச அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கு உன் முகத்துல? மீசைக்கு என்ன விட்டு பிரிய மனம் இல்லையோ என்னவோ. சரி மேனகா, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நீ போட்டிருந்த குடுகுடுப்புக்காரன் Dress எங்க? அது எந்த இடத்துல கிடக்கும் யாருக்கு தெரியும்? மரகதக்காவுக்கு மைனி அதான் அந்த விஜயாக்கா உலக்கைய தூக்கிட்டு ரெண்டு போடு போட்டதுலயே தலை தெறிக்கையில ஓடி வந்திருக்கோம். என்ன வேணா அடிச்சு போட்டாவாம்மா, குறுக்கெல்லாம் என்ன வலிக்கு தெரியுமா? என்னக்கா வலிக்கா? ஆமா, மரகதக்கா கிட்ட நல்ல பேர் வாங்கலாம்னு இங்க வந்தா இந்த பேதியில போவ கிட்ட உலக்கையால அடி வாங்கினதுதான் மிச்சம். அக்கா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, எனக்கு வலிக்கவே இல்லையே. என்னது, அடி வாங்கினாலும் உனக்கு வலிக்கவே இல்லையா? ஆமாக்கா, ஏன் தெரியுமா, ஏற்கனவே நம்ம தெருவுல உள்ள எல்லார்கிட்டயும் வாரியலாலையும் நல்ல மாப்பு ஸ்டிக்காலையும் கையாலையும் காலாலையும் அடியும் மிதியும் வாங்கின உடம்பு பத்தியலா எல்லாம் மரத்து போச்சு. அதான் விஜயக்கா குறுக்குல ரெண்டு உலக்கையால அடி அடிச்சாவோ அது கூட வலிக்கவே இல்ல. மறுபடியும் திருப்பி உலக்கைய வச்சு அடிக்க வந்தாவல்ல, அப்ப நான் கீழே குனிஞ்சிட்டேன்க்கா. ஆமா, நீ குனிஞ்சிட்ட, அந்த அடியெல்லாம் எனக்கெல்லாம் விழுந்துச்சு. விஜயக்கா அடி மிஸ் ஆயிட்டுன்னு நினைச்சேன், பரவாயில்ல மிஸ் ஆவல. யாத்தாடி, மரகதக்கா மைனி பயங்கரமான ஆளா தான் இருக்காவோ. ஆமாக்கா, நாம எல்லார்கிட்டயும் வாரியலாலையும் மாப்பு ஸ்டிக்காலையும் தான் அடி வாங்கியிருக்கோம். ஆனா விஜயக்கா ஸ்ட்ரைட்டா உலக்கே எடுத்துட்டு வந்தாவ பத்தியா, அங்க நிக்க வந்தாக்கா. எங்க அங்க நிக்காவளா? எங்க நிக்காவ? ஏக்கா, நீங்க இன்னும் அந்த பயத்துல இருந்து மீளவே இல்லையா? சும்மா எல்லாரும் பேச்சுக்கு சொல்லுவாங்கல்ல, அங்க நிக்கிறவன்னு, அதே மாதிரி தான்க்கா சொன்னேன். நீ வேற பேசாம இருமா, விஜயான்னு பேரை கேட்டாலே மனசுக்குள்ள படபடன்னு பயமா தான் இருக்கு. எப்படி சாமர்த்தியமா வீட்டுக்குள்ள வாங்கன்னு கூட்டிட்டு போய் ஒரு ஜூஸையும் கொடுத்து உலக்கையால சாத்தி எடுத்துட்டாவ நம்மள. ஆமா, ஜூஸ் குடிச்சோம் பாத்தியாக்கா? ஏற்கனவே கொஞ்ச நேரம் வயிறு கடமுட கடமுடன்னு தான் இருந்துச்சு. ஆனா அந்த அடியை வாங்கின பயத்துல அதெல்லாம் சரியாயிட்டுன்னு நினைக்கேன். ஏக்கா, நான் ஜூஸ் குடிச்சோம்ல, அத அந்த அக்கா முதுகுலே ரெண்டு உலக்கையால போட்டாவல்ல, போட்ட போடல வாந்தி எடுத்துட்டே அவ்வளவு ஜூஸையும். என்னது வாந்தி எடுத்துட்டியா? பரவாயில்லையே, நீ நல்ல சாமர்த்தியமான ஆளா தான் ஆமாக்கா, சாமர்த்தியமான ஆளா இருந்தா தானே இந்த உலகத்திலே பொழைக்க முடியும். அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அந்த மீசையை எடு. ஐயோ ஐயோ, என்ன மேனகா உனக்கு இப்படி ஒரு விளையாட்டு தானா? உன் முகத்துல இருந்து மீசையை எடுனா அந்த மீசையை எடுத்து என் மூக்குல ஒட்ட வச்சிருக்கா. ஏக்கா, ஒரு உண்மையை சொல்லட்டா, என்ன விட உங்களுக்கு தக்க அந்த மீசை ரொம்ப அழகா இருக்கு. இப்ப அப்படியே ஒரு டயலாக்க விடுங்களா. டயலாக்கா? என்ன டயலாக்? எங்களுடன் விஜயக்கா வீட்டிற்கு வந்தீர்களா? வேதி மாத்திரை கலந்த ஜூஸை குடித்தீர்களா? இல்லையெனில் முதுகில் உலக்கையால் அடியை வாங்கினீர்களா? எக்கா, அந்த டயலாக் எல்லாம் சொல்லுங்கக்கா, உங்க வாயால கேட்டா இன்னும் கொஞ்சம் சிரிப்பா இருக்கும். ஆமா, என்ன பார்த்தா உனக்கு என்ன சிரிப்பு ஊட்டுற ஆள் மாதிரியா இருக்கு. ஏக்கா, எதுக்குக்கா அப்படி மீசைய தூக்கி கீழே போட்டிய? ஏற்கனவே அந்த குடுகுடுப்பக்காரன் ட்ரெஸ்ஸுக்கு வாடகை வேற கொடுக்க வேண்டியிருக்கு. நீங்க எப்படி மீசைய தூக்கி கீழே போட்டேன்னா? ஆமா, வர வழியில எங்கேயோ காணாம போயிட்டேன்னு பதில் சொல்லிட வேண்டியதான். அப்படி இல்லனா எங்க உளுந்து கிடக்க அங்கன உள்ள அட்ரஸ் கொடுக்கணும், அவன் வந்து எடுத்துட்டு போயிருவான். நமக்கு என்ன? ஏக்கா, இப்படி எல்லாம் பொறுப்பு இல்லாத மாதிரி பேசாதேக்கா. ஏ அப்பா, நான் வேற குறுக்கு வலிக்கம்மா. மேனகா, நீ கொஞ்சம் பேசாம இருந்துக்க. ரெண்டு அடியாவது உன் முதுகுல விழுந்திருக்கல, ஆனாலும் வலி இல்லைன்னு சொல்லிட்ட பாரு. எக்கா, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும். அதே மாதிரி நல்லது பண்ணணும்னு நினைக்கும் போதும் சில அடிகள் எல்லாம் விழதாங்க செய்யும். அதெல்லாம் நம்ம சமாளிச்சு முன்னேறணும். பரவாயில்லையே, நீ கூட கருத்து சொல்ற அளவுக்கு வளர்ந்துட்டியே. என்னக்கா செய்ய? விஜயகாவுக்கு என்ன பேச்சு திறமை, பேச்சு திறமையிலேயே வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் நம்மள அடி அடி அடிச்சு போட்டாவளே. எக்கா, அதே மாதிரி நமக்குள்ளேயும் நிறைய திறமை இருக்குக்கா. அந்த திறமைய வச்சுதானே இன்னைக்கு வேஷம் போட்டு அவங்க வீட்டுக்குள்ள போனோம். தாத்தாடி, இனிமேல் இந்த பக்கமே வரக்கூடாதும்மா. அப்படி எல்லாம் சொல்லாதேக்கா. முதல் படி எடுத்து வைக்கும் போது சில தடைகள் எல்லாம் வரத்தான் செய்யும். நாம அதெல்லாம் தகர்த்து எறிஞ்சு ரெண்டாவது படியில ஏறணும்க்கா. எம்மாடி, நீயே எத்தனை படி வேணாலும் ஏறிக்கம்மா, நான் எங்க வீட்டு படியை ஏறகலியாம ஆயிரப்படாது. ஏக்கா, இவ்வளவு பயந்து போயா இருக்கியே? ஆமா, உனக்கு கொடுத்த அடியும் பாதியெல்லாம் சேர்த்து நானா வாங்கியிருக்கேன். மொத்தமா அடி வாங்கினா எனக்கு தான் தெரியும். உள்ளூர்ல அடி வாங்கியிருக்கோம், எப்படியோ சமாளிச்சிட்டோம். இப்படி ஊரை விட்டு ஊரை வந்து அடி வாங்குற அளவுக்கு நம்ம நிலைமை ஆயிட்டே. ஏக்கா, எதுக்கும் பதறாதீங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. அத கூடவே நான் இருக்கம்ல. நீ இருப்பம்மா, ஆனா என்னால இப்ப நிமிர்ந்து உட்கார கழியல. என்னக்கா ஆச்சு? மேனிச்சலா, மேனிச்சலா, மறுபடியும் அந்த புயல் கிளம்பி இந்த பக்கமா வருது பாரு. என்னது புயலா? ஒரு தென்றல் புயலாகி வருதே. ஏ தாத்தாடி, நீ பாடுமா பாட்டு, நீயா பாட மாட்ட. இதுக்கு மேலயும் இந்த கண்ணாடி கிழவி கிட்ட என்னால அடியை மிதியை வாங்க முடியாதும்மா.
ஏக்கா என்ன பயந்து ஓடுதிய? இங்க பாரு மேனு செல்லம், என்னால அந்த கிழவியை சமாளிக்க முடியாதுமா. மேனகா, இன்னும் எதுக்கு அங்கே நின்னுட்டு இருக்க? ஓடியா.
எங்க அந்த ரெண்டு பேரையும் ஆளைய காணலையே, யாருன்னு நினைச்சு என்னை ஏமாத்திட்டு போறாவோ?
ஐயோ, இந்த மேனகாவுக்கு அறிவும் கிடையாது மூளையும் கிடையாது. அடி வாங்கினவகிட்டயே பக்கத்திலேயே போறா பாரா.
எமாடி இந்த பக்கமா ஒரு கோடங்கி போன நீ பாத்தியாமா?
ஏக்கா, நானும் அந்த ஆளை தாங்க தேடிட்டு இருக்கேன். போன வாரம் எங்க வீட்டுல இருந்து குறி சொல்லி ரெண்டு மூணு கோழியை களை வாங்கிட்டு போயிட்டாங்க.
பேதில போவான், கோழியை களவாங்கிட்டு போயிட்டானா?
ஆமாக்கா, அதுவும் நாட்டுக்கோழி. அப்புறம் ஒரு அஞ்சாறு முட்டையும் சேர்த்து களை வாங்கிட்டு போயிட்டாங்க. நானும் அந்த ஆளை தாங்க அந்த பக்கமா தேடி வந்தேன்.
அந்த ஆளு எங்க வீட்டுக்குள்ள வந்து நகையெல்லாம் களவங்க பார்த்தா பாத்துக்க. உலக்கையால நாலு அடிய போட்டு இந்த பக்கமா தான் ஓடியே வந்தான் பாத்துக்க.
ஏக்கா, நானும் அந்த ஆளை பார்க்கல பாத்துடுங்க. நீங்க பாத்தீங்கன்னா எங்க வீட்டு பக்கமா வர சொல்லுங்க. வாரியலால அந்த ஆளுக்கு நாலு சாத்து கொடுத்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
ஆமாம்மா, கூட ஒரு பொம்பளையும் வந்தா. அவளுக்கு முடிய பார்த்தாலே சரியில்லை. நாலு முடியை விட்டுட்டு ஒரு ஒத்த ரோசா வச்சுக்கிட்டு நல்லா சிலிப்பிக்கிட்டு வந்தா.
ஏக்கா, நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போங்க. அந்த ஆளை பார்த்தா நானே அடிச்சு விரட்டுதேன்.
ஆ சரிம்மா. ஆமா, ஒண்ணு இந்த ஊர் பக்கமே பார்த்தது இல்லையே.
ஏக்கா, நான் இந்த ஊருக்கு புதுசுக்கா, எனக்கு பக்கத்து ஊர் தான்.
சரிம்மா, அந்த ஆளு கண்ணில் பட்டாம்னா என்கிட்ட சொல்லு என்ன.
ஆ சரிங்கக்கா.
சின்ன வருத்து வரவம்மா, வீட்டுல நிம்மதி இருக்க கலிதா.
பயந்தாங்குழி பக்கடா நாலு முடி கீதாக்கா. பாத்தேலாக்கா எப்படி சமாளிச்சேன்னு? நீங்க என்னடானா பயந்து போய் ஒரு ஓரமா நின்னு எட்டி பாத்துக்கிட்டு இருக்கிய. எம்மாடி, நீ சரியான ஆளுதாம்மா. உன் கூட வந்தா நாங்க தான் மாட்டிக்கிடணும். நீ எப்படியாவது தப்பிச்சுக்கிடுவ. உஷாரான ஆளுதாம்மா நீ. அந்த விஜய கிழவி உலக்கையால அடிச்ச அடியில என் குறுக்கெலும்பே உடைஞ்சு போச்சு. வீட்டுக்கு போய் நாட்டுக்கோழி சூப் வச்சு குடிச்சாதான் கொஞ்சம் உடம்பு பரவாயில்லாம இருக்கும். ஏக்கா, நம்ம கமலாக்கா வீட்டு பக்கத்துல ஒரு ரெண்டு நாட்டுக்கோழி மேய்ஞ்சிட்டு கிடந்து இன்னைக்கு சூப் வச்சிருவோமா? சூப்பர் மேன் செல்லம், சூப்பரான ஐடியா கொடுத்த. நாட்டுக்கோழி சூப்பு டாப்பு டக்கரா இருக்கும். அதுவும் திருட்டு நாட்டுக்கோழி சூப்புனா அமோகமா இருக்கும். விஜயாக்கா, மறுபடியும் நாளைக்கு வாரோம்.
ச்சே, என்ன செய்யதுனே ஒண்ணும் புரிய மாட்டேக்க.
chinna ponnu, என்னாச்சு chinna ponnu உங்க மாமியாருக்கு?
வாங்கக்கா.
நீ திடுதிப்புன்னு போன் பண்ண உடனே வேலையெல்லாம் போட்டு போட்டு ஓடியே வரம்பத்துக்க. அவன் எதுக்கு நீ ஏன் இப்படி கோவத்துல உட்கார்ந்திருக்க?
என்னக்கா செய்ய, எல்லாம் என் நேரம்.
ஏன் chinna ponnu என்னாச்சு? ஆமா, உங்க மாமியார் இப்ப எங்க?
ஏக்கா, எங்க மாமியாருங்க அடுக்கால வழுக்கி விழுந்துட்டாவக்கா. சொன்னோம்ல உங்ககிட்ட.
ஆமா சொன்ன, அதனால தானே ஓடியே வந்தேன்.
வழுக்கிதாங்கா விழுந்தாவோ. அதுக்கப்புறம் எத்தே எத்தேன்னு கூப்பிட்டு பார்த்தா எந்திரிக்கவே இல்லை பாத்துடுங்க. டாக்டர் வீட்டுக்கு போன் பண்ணி கூப்பிட்டேங்க்கா. டாக்டர் வந்து பார்த்துட்டு எங்க மாமியாருக்கு தலையில பயங்கரமா அடிபட்டிருக்கா, அதனால கண்ணே முழிக்கலக்கா இன்னும்.
அப்படியே chinna ponnu கண்ணு முழிக்காமலா இருந்தாவோ?
ஆமாக்கா, இந்நேரம் வரைக்கும் கண்ணே முழிக்கல. எங்க மாமியாரு கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாவலாம்.
ஐயா, வலிக்கு விழுந்ததுல உங்க மாமியார் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாவளா?
ஆமாக்கா, எல்லாம் இந்த படுபாவி பேஜில போவ என் சம்மந்திகாரி இருக்காள்ல, அவளாலதான்க்கா வந்தது.
ஏன் என்னாச்சு chinna ponnu, உங்க மாமியார அடிச்சு கிடிச்சு போட்டாளா?
இல்லக்கா, என்ன பாக்கிறதுக்குன்னு ரேவதி அவங்க பெரியம்மாவும் வந்திருந்தாவோ.
யாரு, நம்ம மேனகாவோட சம்மந்திகாரியும் மாமியாருமா?
ஆமாக்கா, மத்தியான நேரம் வந்தாவ பத்தியல, அப்போ சாப்பிடாம அனுப்பக்கூடாதுல்ல, அதனால அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்து அனுப்பிட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு தாங்க உட்காந்துருந்தோம். எங்க மாமியார் என் சம்மந்திகாரிட்ட அஞ்சாறு பாத்திரம் கிடக்கிட்டே அதை மட்டும் கழுவி வச்சிருந்தாக்கா சொன்னாவோ. அவ பாத்திரமும் கழுவல ஒன்னும் கழுவல, ஆளையே காணலக்கா வீட்டுல.
என்னதான் ஆளை காணலையா?
ஆமாக்கா, ஆளையே காணல, பாத்திரமும் கழுவல ஒன்னும் கழுவல. எங்க மாமியாருங்க அடுக்காலைக்குள்ள போய் பார்த்தாவளா அந்த ஆளை வழுக்கி விழுந்துட்டாவோ.
ஒன்னு சொல்லுவேன் chinna ponnu, உங்க மாமியார் எப்படியோ நீ எப்படியோ எனக்கு தெரியல, ஆனா உன் சம்மந்திகாரிய வீட்டுக்குள்ள விட்டது ரொம்ப தப்பு.
ஆமாக்கா, எனக்கும் தான் பிடிக்கல. ஆனா அதையெல்லாம் உங்க மாமியார் தானே சொல்லியிருக்காவோ. உங்க மாமியார் சொல்லி அதை என் மாமியார் கேட்டு தானே என் சம்மந்திகாரிய வீட்டுக்குள்ள ஏத்திருக்காவோ.
என்னத்த சொல்ல, ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு கடைசியில கஷ்டப்படுறது நாம தான். உன் மாப்பிள்ளை மேலே எனக்கு கோவம் இருக்கு. உன் மாப்பிள்ளை தானே இங்க ஏத்தாப்புல வீட்டுக்கு என் தங்கச்சியை கூடி வைக்கணும்னு கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காரு.
இந்த வீட்டுல நம்ம யார்கிட்ட என்னத்தை சொல்லக்கா, நம்ம பேச்ச யாராவது கேப்பாவளா? கடைசியில சொல்ல போனா என் ஃப்ரெண்டு அவன் கஷ்டப்படுதான், அவனுக்காக தான் நான் இங்க என் தங்கச்சி ஏத்தாப்புல கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லிடுவாரு. ஆனா இவளோட கடந்து நாளா தங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
திமிரு பிடிச்சவ. சரி, வீட்டுக்குள்ளதான் வந்தாள்ல, பேசாம இருக்க வேண்டியதானே.
இப்ப எங்கட போனானே தெரியலையேக்கா.
இரு chinna ponnu, சாயங்காலம் எப்படி வீட்டுக்குள்ள வருவாள்ல, வந்த உடனே ஒரு சாக்க போட்டு அவளை அமைக்கிறணும் பாத்துக்க. புடிச்சு வச்சு சேர்ல கெட்டி வச்சு முட்டைகளை உரிச்சு எடுத்துட்டோம்னு வச்சுக்க, ஒரு வாரமா வீட்டுல உட்கார்ந்திருப்பா. எங்கேயும் போக மாட்டா, யாரு பிரச்சனைக்கும் போக மாட்டா, எந்த சண்டையும் இழுத்துட்டு வர மாட்டா.
ஆமாக்கா, அப்படிதான் செய்யணும். இன்னைக்கு அவ சாயங்காலம் வரட்டும், முட்டைகளை உரிச்சு போடுதேன் உரிச்சு.
ஆமா, உங்க மாமியார் எங்க?
அதான் சொன்னோம்லக்கா, இன்னும் கண்ணு முழிக்காம தான் இருக்கா ஒண்ணு.
சரி வா, ஒரு எட்டு போய் பாப்போம். என்ன பாடா இருக்கம்மா, உள்ள சோத்த தின்னுகிட்டு நிம்மதியா இருக்குது கிடையல. பிரச்சனை மேல பிரச்சனை. அது வந்து மேனகா வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சாலே பிரச்சனை தானே. ஐயோ, என்னாச்சு?
அதான் சொன்னோம்லக்கா, மாமியார் கோமா ஸ்டேஜ்ல இருக்கா ஒண்ணு.
chinna ponnu, அது உங்க மாமியாரு. ஆனா எங்க மாமியார பாரு.
ஆ, பொண்ணு தாய் பாட்டிக்கு என்னாச்சு?
ஒருவேளை தோழிகள் ரெண்டு பேரும் ஒரேடியா கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாவளா?
கோமா ஸ்டேஜ்னு சொன்னதுக்கு பக்கத்து வீட்டு கோமதி அக்காவை கூட்டிட்டு வரேன்ல பொண்ணு தாய் பாட்டி சொன்னாவோ. ஆனா இப்ப பொண்ணு தாய் பாட்டியே கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாவளா?
எதை எதை எந்திரிங்க,
ஐயோ, பொண்ணு தாய் பாட்டியே எந்திரிக்க மாட்டேங்காவளா.
எதை எந்திரிங்க. என்ன மருமோளே, சாயங்காலம் நாலு மணி ஆயிட்டா, நம்ம சங்கரன் கடையில போய் ரெண்டு வடையும் ரெண்டு பச்சியும் கொஞ்சம் போல காப்பியும் வாங்கிட்டு வா. எப்பாடா, எங்க மாமியார் கண்ணு முழிச்சிட்டாவம்மா. என்னாச்சு மருமோளே, கொஞ்ச நேரம் அசந்து தூங்கிட்டேன்.
நல்ல வேளை பொண்ணு தாய் பாட்டியே கண்ணு முழிச்சிய, இல்லன்னா உங்களுக்கும் சேர்ந்து இல்லன்னா கோமதி அக்காவை அங்க கூட்டிட்டு வந்திருக்கணும்.
இது எந்திரிங்க, தூக்கம் வந்ததுன்னா வீட்ல வந்து படுத்திருக்க வேண்டியதானே. மருமோள பரிமளம் இன்னும் கண்ணு முழிக்காம கிடக்கா. அதான் சரி பக்கத்துல உட்கார்ந்திருப்பமேனு உட்கார்ந்திருந்தேன். அப்படியே எனக்கு கொஞ்சம் கண்ணா சந்துச்சா அந்த ஆளை படுத்து தூங்கிட்டேன் பாத்துக்க. ஏ பரிமளம், எவ்வளவு நேரம் தான் இப்படி கண்ணை மூடிட்டு தூங்கிக்கிட்டே இருப்ப? எந்திரி, காப்பியை குடிக்கணும்ல. இது பரிமள பாட்டி வலிக்கு விழுந்து கோமா ஸ்டேஜ்ல படுத்து கிடக்காவோ? என்னமோ சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு கிடக்க மாதிரில பேசிக்கிட்டு இருக்கியே. அதுக்கு என்ன அப்படியே தூங்கட்டும்னு விட்டுற முடியுமா? லேசு லேசு நம்ம தட்டி எழுப்புனாதான் கண்ணை முழிச்சு பாப்பா. அதுவும் சரிதான். ஆமா chinna ponnu, இந்த வீணா போனவ எங்க போனா?
அதான் வீணா போனவன்னு சொல்லிட்டியல, அப்புறம் அவ எங்க போனா நமக்கு என்ன?
பொண்ணு தாயி, லேசா கண்ணு முழிச்சு பாரு. எவ்வளவு நேரமா உன்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு ஆசதியில உன் பக்கத்திலேயே கீழே படுத்து தூங்கிட்டேன் பாத்துக்க இவ்வளவு நேரமா. சரி, இவ்வளவு நேரம் தூங்குனதெல்லாம் போதும், முதல்ல எந்திரி, காப்பிய குடிப்போம். ஒரு நாள் ஒரு கனவு, அதை நான் மறக்கவும் முடியாதே. வந்துட்டா மேனா மினிக்கி. ஆமா, என்ன எல்லாரும் கூட்டமா நிக்கிதியே? என்ன எங்க அம்மா தூங்கிக்கிட்டு இருக்காவோ? ஆமா ஆமா, உங்க அம்மா தூங்கி நீ இப்ப பாடுனல கனவு, அதே மாதிரி கனவு கண்டுகிட்டு இருக்காவோ. அதத்தான் நாங்களும் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இல்லையே, எங்க அம்மா படுத்து கிடந்துகிட்டு கனவு காணுற மாதிரி இல்லையே. மைனி, எல்லாம் உங்க வேலை தானோ?
ம், வாய மூடுட்டி, வாரியல் எடுத்து சாத்த. அடுக்கால பூரா தண்ணியை சிந்தி போட்டு போயிட்ட நீ பாட்டுக்கு. உங்க அம்மா அதெல்லாம் வழுக்கி விழுந்துட்டாவோ.
என்னது, என் தாய் வலிக்கி விழுந்துட்டாவளா? ஆமா, அதத்தானே இவளும் சொன்னா. இல்ல மைனி, நீங்க போய் சொல்லுவீங்க. நீங்க பல நாள் எங்க அம்மா மேல உள்ள கோவத்துல எங்க அம்மாவை நீங்க அடிச்சு போட்டீங்க, எனக்கு நல்லா தெரியும். இன்னும் ரெண்டு அடி சேர்த்து போடு chinna ponnu. திமுரு பிடிச்சவ பேச பேச பாறான். மைனி, என்ன நீங்க அடிச்சு போட்டேல்ல, இதுக்கு நீங்க பதில் சொல்லியே ஆகணும். என் திமிரு பிடிச்சவள, என் மகளை கை நீட்டி அடிச்சு போட்டிய, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்?
ஆ, எத்தே.
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் மகளை கை நீட்டி நீ அடிச்சிருப்ப. தாயே, என்ன பெத்தவளே பரிமளா, நீ பேசாம இரு பொண்ணு தாயி, எனக்கு எல்லாம் தெரியும். எவ்வளவு செல்லமா என் மகளை வளர்த்து வச்சிருக்கேன், அவளை நீ கை நீட்டி அடிச்சு போட்டிய, உன் கைய முறிச்சு போடாம்டி. ஆஹா, என்னாச்சு chinna ponnu மாமியாருக்கு?